Good morning. Good morning.
Morning sir. Good morning sir.
No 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 no. இந்த ஆபீஸ்ல நீங்க புதுசுங்கிறதுனால என் கேரக்டர் பத்தி உங்கள்கிட்ட சொல்லாம விட்டாங்க. வாழ்க்கையில மனுஷனுக்கு எவ்வளவு துன்பம் வேணாலும் வரலாம், ஆனா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். வள்ளுவர் என்ன சொன்னார்?
என்கிட்ட ஒண்ணு சொல்லு சார்.
உங்ககிட்ட சொல்ல, ஆனா இந்த உலகம் பூரா சொல்லியிருக்காரு, துன்பம் வரும் நேரத்துல சிரிங்க. எங்க சிரிங்க? இவ்வளவுதானா? கிருஷ்ணன் அவர் கொஞ்சம் சிரிச்சு காட்டியிருங்க.
Yes sir.
உட்காரு.
Yes sir.
இப்ப சிரிங்க. வேஸ்ட். சிரிக்கணும்.
சார் 12 வருமா?
இதுவே ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பேன். இப்பெல்லாம் ஒன்லி ஆஃபீஸ் டைம் மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. சாரி. கைலி பார்ட்டி.
ஏய் இந்திரன்,
ஹாய் கார்த்திக், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏன்னா ஆளே மாறிட்ட?
அதுவா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன். அதுல பிரசவத்துக்காக ஒரு பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன். ஆண் குழந்தை பிறந்துச்சு. அவங்க அப்பா வந்தாரு, அவங்க கம்பெனில ஒரு வேலை போட்டு கொடுத்தாரு. அப்படியே வாழ்க்கையில படிப்படியா முன்னேறிட்டேன். இப்ப எல்லாம் ஓகே.
அப்படியா? ஏய் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா. நீ வாழ்க்கையில முன்னேற வேண்டியதுன்னு நிறைய இருக்குடா. ஆமா, எங்க எங்க
பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இனிமே நீ பஸ்ஸுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேணாம். டேய், இனிமே ஒரு ரூட்டே மாத்தி காட்டுறவா.
எங்க
வீட்டுல ஒரு ஸ்கூட்டர் இருக்கு, அதை எடுத்துக்கோன்னு சொல்ல வந்தேன்டா. வாடா.
ஸ்கூட்டரா? Okay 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 okay.
ஏய் தள்ளி நின்றா, தொட்டியும் தலையும் ஒரே மாதிரி இருக்கு. ஏய் இந்திரா, இங்க வா. என்ன அந்த சிரிப்பு பார்ட்டி ஸ்கூட்டர் புதுசா வாங்கி கொடுத்துருச்சா?
ஃப்ரெண்டு கொடுத்தான், புதுசு இல்ல பழசுதான்.
ஓசி தானா?
ஆமா.
ஓசியில கொடுக்குறவங்க புதுசா கொடுப்பான், செகண்ட் ஹேண்ட் தான் கொடுப்பான்.
என்ன இங்கேயும் ஒரே மாட்டமா இருக்கு?
அது நான் தான் நந்தவரமா மாத்திட்டேன். இந்திரா, உனக்கு டைம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. டெய்லி ஒண்ணு ஒண்ணு மாறுற மாதிரி இன்னில இருந்து உன் வீடு மாறி போச்சு.
ஐயோ, நான் என்ன வீட்டை மாத்தல, அதே குடிசையில தான் இருக்கேன்.
நீ மாத்தலாம் என்ன, நான் மாத்திட்டேன். ஒன்லி 2000 வாடகை.
2000?
5000 சேலரின்னு சொன்னல, அப்ப 2000 கூட வாடகை கொடுக்கலாம், உனக்கு கேவலம் இல்ல? நீ யாரு? இன்னைக்கு உன் மரியாதை என்ன? வீட்டை பார்க்கலாமா? ஓடி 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 ஓடி. வாயா. அடா தைரியமா வா, பயப்படாத. காலம் ஓட்டானா? எனக்கு முன்னாடி வந்துட்டியா? பாத்தியா வசந்த மாளிகை பாத்தியா?
3 தடவை பார்த்தேன்.
ஜோக்கு. நீ படத்தை சொல்ற, நான் இடத்த சொல்றேன். நீ வாழ போற வசந்த மாளிகை இதுதான். எப்படி இருக்குது?
பரவாயில்ல பரவாயில்ல. என்ன
பரவாயில்ல. என்ன மேலேயே பாக்குற, கீழே பாரு. இந்த சீப்பு தலைவாரிக்கா
தரையை பார்த்தே வேணா தலை வருவானா?
தரையாது, சும்மா பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி இருக்குது. உன் ஃபுல் ஃபிகர் தெரியுது பாரு. புடி வாரு.
தலையெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆமா, ஒரு வீடுன்னா ஒரு சோஃபா செட்டு, ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டிலு,
ஒரு ஏசி, ஒரு ஃப்ரிட்ஜு, சமைச்சு போன வயசுக்கு வந்து ஒரு சின்ன பொண்ணு. நான் என்ன 5 ஸ்டார் ஹோட்டல் நடத்துறேன்? எந்த வீட்டுக்காரன் அதெல்லாம் வாங்கி போடுவான்? மாசம் மாசம் 5000 ருபீஸ் வாங்க போறேன்ல சம்பளம், அதுல 2000 ருபீஸ் எனக்கு கொடுத்துட போறேன். பேலன்ஸ் 3000 இருக்குல்ல, அதெல்லாம் இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல வாங்கி போடு.
அது எனக்கு தெரியும்.
அதுக்கு முன்னாடி இந்த பழசெல்லாம் இருக்குல்ல, இது இந்த வீட்டு ரிச்னஸே கிடக்குது, தூக்கி முதல்ல வெளியே போடு. ஆனா வாழ்க்கையில பழசெல்லாம் தூக்கி வெளியே போட்டாங்க, அதெல்லாம் உள்ளே வச்சுக்கணும். இப்படி திரும்பி மேல பாரு, என்னது இது? ஃபேனு. உனக்கு எங்க தெரிய போகுது? எல்லாம் நான் தானே சொல்லி தரணும்.
புழுக்கமா இருக்கு, சுவிட்ச போடுங்க, ஒர்க் பண்ணதான்னு பாப்போம்.
நானு சுவிட்சு சரி போடுறேன். மாசம் 2000 ரூபாய் கொடுக்க போறியே. ஆனா 1ஆம் தேதியா கரெக்டா வாடகை கொடுத்துடணும்.
கொடுக்கலன்னா
இல்லைன்னா 2ஆம் தேதி கொடு.
ட்ரை பண்றேன்.
பையன் கொஞ்சம் மாறிட்டா மாதிரி இருக்குதே, பாப்போம். ஓ, தொட்டி பத்திரையா உடஞ்சிட போகுது. 2000 ரூபாயா 10 தொட்டி.
அவ்வளவுதானா?
செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினேன். நீ முதல்ல அந்த கண்ணாடியை தொட. மிஸ்டர் இந்திரன், எங்க போறீங்க சார்?
போகும்போது எங்க போறலாம் கேட்காதீங்க.
யோ, போகாத போது எப்படியா கேட்க முடியும்? போகும்போது தான் கேட்க முடியும். அதான் கேட்டேன்.
ஒரு முக்கியமான வேலையா போறேன்.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது.
போங்க.
உன் கூட தானே முக்கியமான வேலையே?
ஏன் கூடயா?
ஆமா, இப்ப நீ என்ன சினிமா கூட்டு போ, பீச்சுக்கு கூட்டு போ, ஹோட்டலுக்கு கூட்டு போ, நிறைய செலவு பண்ணு. மாசம் 5000 ரூபாய் வாங்க போற, என்ன பண்ண போற?
ஊதுங்க.
இதுக்கு மேல ஊதுனா ரொம்ப குண்டா தெரியும்.
நான் அதை சொல்லல, வாயை ஊதுங்கன்னு சொன்னேன்.
காலம்பரையே பல்லு விளக்கிட்டேன்ப்பா.
நான் அதுக்காக சொல்ல, வாயை ஊதுங்க. தண்ணி அடிச்சிருக்கீங்க.
பகல்ல நான் தண்ணி அடிக்கிறது கிடையாது.
நீங்க அடிப்பீங்க, அது எனக்கு தெரியும்.
இன்னைக்கு அடிக்கல.
நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன், அதுவும் கல்யாண வேலையா போறேன். நீங்க வந்தீங்கன்னா கேவலமாயிடும். இருங்க.
டேய், இந்த காம்பவுண்ட்லயே உன்னை மதிக்கிற, அதுவும் மனுஷனா மதிக்கிற ஒரே ஆள் நான் தான். நான் வந்தா உனக்கு கேவலமா? நீ ரொம்ப மாறிட்ட. டேய் விட்றா, கண்ணாடி எல்லாம் தொலைக்காத. முடிஞ்சா கொஞ்சம் மண் எடுத்து உள்ள போட, அவனே தொடச்சிக்கிட்டோம்.
ஹாய், வாங்க.
உள்ள வரலாமா?
நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க. வேலையெல்லாம் கிடைச்சிருச்சு, பிரச்சனை இல்லாம இருக்கீங்க.
எல்லாம் கிடைச்சிருச்சுங்க. ஆனா அதெல்லாம் என் கூட பேசாது. நான் அழுதா எனக்கு ஆறுதல் சொல்லாது. நான் சிரிச்சா என் கூட சேர்ந்து சிரிக்காது. அன்னைக்கு சோறு கேட்டு வந்தேன். ஆனா இன்னைக்கு சோறு போட்டவங்களே கேட்க வந்திருக்கேன்.
நீங்க பாட்டிக்கிட்ட பேசிக்கிங்க.
வணக்கம் பாட்டி.
இறப்பா, நானே ஒரே டென்ஷன்ல இருக்கேன். ஹீரோ தாலி கட்டுவானா மாட்டானான்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இல்ல பாட்டி, ஹீரோ கண்டிப்பா தாலி கட்டிடுவார் பாட்டி.
கட்டிட்டு வானா? பாப்போம் பாப்போம்.
பாட்டி, உங்க பேத்திய பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். அவங்க கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு அவங்க அப்பா அம்மா இல்ல, நீங்க தான் பேசணும். யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொன்னீங்கன்னா.
சொன்னபடி ஹீரோ தாலி கட்டிட்டான். ஏற்கனவே இந்த படம் பார்த்துட்டியா?
இல்ல பாட்டி, இப்படி ஒரு முடிவு இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன்.
தம்பி, டிவியில நிறைய சினிமா பார்த்திருக்கேன். அதுல புரியாத வார்த்தையோட நீ பேச போறது இல்ல. டிவி பத்தி தெரியும், அதோட பொருட்களை பத்தி தெரியாது. என் பேத்தியோட வயசு தெரியும், ஆனா மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. அவளுக்கு சம்மதம் இல்லாம உன்னை சம்மந்தம் பேச அனுப்பியிருக்க மாட்டா. எனக்கும் சம்மதம் தான்.
Thanks பாட்டி. Tata, bye bye, see you. இந்த நிலைமையிலையும் உங்க கூட பேசி கை கொடுக்குறேன்னா அது என்னுடைய பெருந்தன்மை.
சார்,
ஒரு நிமிஷம். பாத்தியா மரியாதை பாத்தியா? உன்னைய தூக்கி உள்ள வச்சோன்னே சாரன்னு கூப்பிடுறான். உன்னை முன்னாடியே உள்ள தூக்கி வச்சிருக்கணும்.
நீங்க தானே இந்திரன்?
ஆமா.
பவானி கொடுத்து அனுப்பிச்சாங்க.
பவானியா?
ஆ.
பவானி கொடுத்து அனுப்பிச்சது. இது எங்க இருந்து பார்த்தாலும் தெரியணுமே, எங்க வைக்கலாம்? இது சரி வராது. இந்த இடம் ஓகே.
தாக்கிடனகதின் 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 தாக்கிடனகதின்
ஆமா, நீ என்ன விட மாட்டியா? நான் ஒரு நினைப்புல உன்னை வெளியே அனுப்பிச்சா நீ பவானி மூலமா உள்ள வந்திருக்க. நான் என் ரேஞ்ச கொஞ்சம் வசதிக்கிட்டேன், நீயும் உன் ரேஞ்ச வசதிக்கிட்டு தான் உள்ள வந்திருக்க. அதுல ஒரு சின்ன Santhosham என்னன்னா, உன் காஸ்டியூம் மட்டும் சேஞ்ச் பண்ணாம அனுப்பிச்சிருக்கா பார், அதான் என் பவானி.
தாக்கிடனகதின் தாக்கிடனகதின்
என்ன முருக்ஸ், என்ன பாக்குற? பசி எடுத்தவன் உனக்கு பால் காவடி எடுத்தா அவனுக்கு சோறு கொடுப்ப, அடிபட்டு வந்தவன் உனக்கு அன்ன காவடி எடுத்தா அவனுக்கு வாழ்க்கையே கொடுப்ப. ஆனா ஐயா உனக்கு எதுவுமே எடுக்காம அன்னைக்கு சில்லறையில விட்டம் பாரு, அதுல மிரண்டிருக்க நீ. சோ அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டேன்னு தம்பியான உனக்காகவே சொல்லியிருக்காங்க. ஐயாவுக்கு இப்ப வேலை ஓகே, காஸ்டியூம் ஓகே, ஒய்ஃபு கூட ஓகே. ஆனா உனக்கு பெப்பே.
தாக்கிடனகதின்
நீ என்ன பண்ற, இங்கேயே இப்படியே இருந்து நானும் என் பவானியும் எப்படி சந்தோஷமா இருக்கேன்னு கண் குளிர பாரு. ஒரு நிமிஷம். பாத்தியா, விஷ மாத்திர. நான் ஜெயிச்சிட்டேன். இனிமே இது எனக்கு தேவையில்ல, உனக்கு தான்.
தாகிடனகதின் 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 தாகிடனகதின்.
ஏய் நிறுத்துறி, என்ன முறைக்கிற? என்ன இத்தனை நாள் நீங்க எல்லாரும் இவன் என்னடி சொல்லிட்டு இருந்தீங்க? பூனை, சனியனை, தருத்திரம், உன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது.
போதும் போதும், பேசாம இருங்க.
புரியுது புரியுது. இல்ல எல்லாரும் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே உன் தரித்திரம் போயிடுச்சுன்னு சரித்திரம் படிக்க வந்துட்டாளுங்க. பச்சை புடவை கட்டிட்டு கொண்டாடி நாடுகிறேன்.
ஆம்பளைங்க ஆரத்தி எடுக்க கூடாதுங்க.
ஏன் பொம்பளைங்க எடுத்தா மட்டும் எல்லாரும் அப்படியே வாழ்ந்துட்டாங்களா? கொண்டா.
எடுத்துக்கோங்க.
மணமகளே மருமகளே வா வா, ஓ ரைட்டு லெக்க எடுத்து வச்சு வா.
மகராசி வந்த நேரம் ஒரு அன்னாடங்காட்சி கூட வசதியானவன் ஆக்கிருச்சு.
மிளகா கிள்ளி கண்ணில் போட்டுருவேன். என்னடா அது அன்னாடம் காய்ச்சி? ஏன் நீ மொத்தமா 10 நாளைக்கு காய்ச்சி வச்சு சாப்பிடுறியா? எல்லாருமே அன்னன்னைக்கு தான் காய்ச்சி சாப்பிடுறோம். ஆளாறு அன்னாடம் காய்ச்சி போறம்போக்கு. இந்த எடுத்துமே வெளியில கொட்டு, குடிச்சிடாத.
அவர் அப்படிதான் தமாஷு.
ஆமா, இவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பைத்தியம் பிடிச்சி காமெடி பண்ண ஆரம்பிச்சுட்டேன்.
சும்மா இருங்க.
சரிங்க, போங்க, நீங்க உள்ள போங்க.
வாமா.
ஏய், அவங்களுக்கு 1008 வேலை இருக்கும், சீக்கிரம் அவங்கள உள்ள விட்டு நீ வெளியே வந்துரு.
என்னங்க ஏதாவது பேசுங்களேன்.
வெக்கமா இருக்கு பவானி.
பொம்பளை நான் வெக்கப்படலாம், ஆனா ஆம்பளை நீங்க வெக்கப்படக்கூடாது.
நீ சொன்ன சரி பவானி. என் முகத்துல முழிக்கிறதே பவானி இந்த காலனிக்காரங்களாம் நினைச்சிட்டு இருந்தாங்க பவானி. இன்னைக்கு கை கொடுக்கறது என்ன, வாழ்த்து சொல்றது என்ன, பரிசு கொடுக்கறது என்ன, எல்லாம் ஒன்னாலதான் பவானி. அப்புறம் இந்த காலனிக்காரங்க நான் பேசினா கூட பதிலுக்கு கூட பேச மாட்டாங்க. பேசுறதுக்கே ஆள் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? இப்ப நீ வந்துட்டல்ல, இனிமே என் கூட பேசிக்கிட்டே இருக்கணும் பவானி.
நீங்க போதும் போதும்னு சொல்ற வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
நீ போதுன்னு சொன்னதான் எனக்கு ஞாபகமே வருது. நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? இந்த சாப்பாடு விஷயத்துல மட்டும் நான் போதுன்னு சொன்னா கூட நீ போட்டுக்கிட்டே இருக்கணும். நான் எப்ப சாப்பிட உட்காந்தாலும் நீ முதல்ல எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடணும். அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடவே ஆரம்பிப்பேன். அப்புறம் நான் ஆபீஸ்ல இருந்து சாயந்தரம் திரும்பி வரேன்னு வச்சுக்கோயேன், ஒரு 10 நிமிஷம் உன் மடியில படுத்துப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் காஃபி கூட சாப்பிடுவேன்.
அப்புறம் நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நீ என்ன அடிக்கணும். என்னது நீ முழிக்கிறத பார்த்தா அடிக்க மாட்ட போல இருக்க. இங்க சத்தியம் பண்ண, நீ அடிப்ப, சத்தியம் பண்ணிருக்க, அடிக்கணும். பவானி, ஏதோ பார்த்தோம், பழகணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இன்னும் நம்ம காதலிக்கவே இல்லை. இனிமே காதலிப்போமா? இல்ல பவானி, உனக்கு பிடிக்கலன்னா வேணாம் பவானி. என்ன பவானி எல்லாத்துக்கும் ஊன்ற சிரிக்கிற? காதலிக்கலாம்.